அநியாயம் செய்பவர்கள். வல்லாஹு லா யுஹிப்புத் ஸாலிமீன். அல்லாஹ் அநியாயக்காரர்களை நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன் 3:57. ஒரு மனிதன் மற்ற மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறும் போதும், நீதி தவறி நடக்கும் போதும் அது அநியாயமாகிறது. நம்மில் பலர் அநியாயத்தின் விபரீதத்தை புரிந்து கொள்வதில்லை. அதன் விபரீதம் நமக்கு தெரிந்தால் அடுத்த மனிதனுக்கு அநியாயம் செய்வதை நினைத்துக்கூட பார்க்க மாட்டோம். நபியவர்கள் கூறினார்கள், பாதிக்கப்பட்டவனின் துஆவுக்கு அஞ்சு கொள், அவனுடைய துஆவுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த திரையும் கிடையாது என்று கூறினார்கள். புகாரி 1401. பாதிக்கப்பட்டவன் ஏதேனும் துஆ செய்துவிட்டால் அதை அல்லாஹ் அப்படியே கபூல் செய்து விடுவான் என்பதை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இன்னொருவனுக்கு ஏதாவது அநியாயம் செய்துவிட்டால் பாதிக்கப்பட்டவன் மன்னிக்கும் வரை அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான். பாதிக்கப்பட்டவன் காஃபிராக இருந்தாலும் சரியே என்ற அளவிற்கு இஸ்லாம் அநியாயம் செய்வதை கண்டிக்கிறது.